கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி தாலுக்காவில் மனம் தவிழ்ந்த புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊருங்க. அந்த ஊரில் மீனாட்சி அம்மாவோட சொக்கநாதீஸ்வரர் ஒருத்தர் இருப்பார். அந்த சொக்கநாதீஸ்வரரை போய் வணங்கிட்டு வந்தோம்னா எந்த திருமண தடை, எவ்வளோ பெரிய தடை இருந்தாலும் அந்த தடை காணாமல் போயிடும். உடனடியாக திருமணம் நடக்கும். திருமணஞ்சேரிங்கிறது அது வேற. ஆனால் இது வந்து இந்த தலம் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது. எவ்வளோ பெரிய திருமண தடை இருந்தாலும் இந்த மனம் தவிழ்ந்த புத்தூரில் சொக்கநாதீஸ்வரரை போய் வழிபட்டு வந்தீங்கன்னா உடனடியாக திருமணம் நடக்கும். இந்த கோவிலில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே போனோடனே வரசித்தி விநாயகர் சந்நிதின்னு ஒன்று ஒரு சந்நிதி இருக்கும். அந்த சந்நிதிக்கு லெஃப்டில் இடது புறத்தில் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வான சுப்பிரமணியரோட இருப்பார். சுப்பிரமணியர் வந்து வள்ளி தெய்வானையோடு இருப்பார். இங்கே வந்து நவக்கிரக சந்நிதின்னு ஒன்று இருக்குது. அதில் சனி பகவானுக்கு மாத்திரம் தனியாக ஒரு சிலை வச்சு வழிபட்டுருப்பாங்க. பொதுவாகவே சிவன் கோவிலில் விநாயகர் இருப்பார். அவர் வந்து எப்போவுமே கிழக்கு பக்கமாக தான் இருப்பார். ஆனால் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் விநாயகர் தெற்க பார்த்து தான் உட்காந்துட்டு இருப்பார். திருமணத்தில் ஏற்படுகின்ற தடைகள் எந்த தடையாக இருந்தாலும் நீங்கிறதுக்கு இந்த கோவில் திருத்தலம் வந்து மிகச்சிறந்த பரிகார ஸ்தலமாக இருக்குதுங்க. திருமண வாழ்க்கை நல்லா அமையிறதுக்கும் தடையின்றி திருமணங்கள் நடக்கிறதுக்கும் இந்த கோவிலில் திங்கட்கிழமை திங்கட்கிழமை சிறப்பு பரிகார பூஜை நடக்குது. தினசரி காலை ஏழரை மணிலேருந்து பத்து மணி வரை தரிசனத்துக்காக திறந்து வைப்பாங்க. திங்கட்கிழமை மட்டும் சிறப்பு பூஜை நடக்கிறங்காட்டி இந்த பரிகார பூஜைகள் எப்பவுமே நடக்கும். அந்த பரிகார பூஜைகள் திங்கட்கிழமை திங்கட்கிழமை க நடக்கிறங்காட்டி காலையில் ஏழரை மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் திறந்து வச்சுருப்பாங்க. இது பண்ருட்டி பக்கத்தில் மனம் தவிழ்ந்த புத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் இந்த சொக்கநாதீஸ்வரர் சொல்லிட்டு இந்த கோவில் இருக்குதுங்க. நீங்கள் கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற பண்ருட்டி போய் சேர்ந்த உடனேயே அங்கிருந்து பன்ருட்டியிலேருந்து மனம் தவிழ்ந்த புத்தூருக்கு நேரடியாக பஸ்ஸில் போகிறவங்களுக்காக பஸ் வசதியும் கூட இருக்குதுங்க. பண்ருட்டியில் இறங்கி மனம் தவிழ்ந்த புத்தூருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டில் போய் கேட்டிங்கனாலே மனம் தவிழ்ந்த புத்தூருக்கு போகிறதுக்கு பஸ் வசதி இருக்குது. சீக்கிரமாகவே போயிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவரில் அந்த கோயிலுக்கே போய் சேர்ந்துடலாம். அதனால் பஸ்ஸில் போகிறவங்களுக்கும் சௌரியமாக இந்த இது சொல்லியிருக்கிறேன் நான். மறுபடியும் சொல்கிறேங்க, திருமணத்தடை நீக்கிறதுக்கு போக வேண்டிய கோவில் சொக்கநாதீஸ்வரர் கோவில் மனம் தவிழ்ந்த புத்தூரில் இருக்கிறது. பண்ருட்டியில் மனம் தவிழ்ந்த புத்தூரில் இருக்கிறது. போகிறதுக்கு உண்டான வழி மறுபடியும் சொல்கிறேன், கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தாலுக்காவில் மனம் தவிழ்ந்த புத்தூருங்கிற ஊரில் இருக்கிற மீனாட்சி அம்மன் உடனுறை சொக்கநாதீஸ்வரர் கோவில். நன்றி, வணக்கம்.